வணக்கம். இந்த ஆழ்ந்த தேடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ஜூலை எட்டாம் தேதிக்கான ஒரு பக்தி உரைய பத்தி பார்க்கலாம். இது மத்தேயு இருபது புள்ளி பன்னெண்டு வசனத்தை மையமா வச்சிருக்கு.
ஆமா, அந்த வசனம், இந்த பிந்தியவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள், பகலின் பாரத்தையும் வெயிலையும் சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே.
அதேதான். அதாவது லேட்டா வந்தவங்களுக்கும் முதல்ல வந்தவங்களுக்கும் ஒரே சம்பளம். இது எப்படி சரி? இந்த குறிப்பிட்ட ஆதாரம் இதை எப்படி விளக்குதுன்னு பாக்குறது தான் நம்ம நோக்கம்.
சரி, எடுத்தெடுப்புல பார்த்தா இது கொஞ்சம் ம் நியாயமா படலதான் இல்லையா? நாள் முழுக்க வேலை செஞ்சவங்க கோபம் சரிதான் போல தோணும்.
ஆமா, அதானே. ஆனா இந்த உரை வேற மாதிரி சொல்லுதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, இது ஒரு வித்தியாசமான கோணத்துல அணுகுது.
சரி, அப்போ இந்த உரையோட பார்வையில அந்த நற்செய்தி காலத்தோட உயர் அழைப்புக்கு அதுக்கு யார் தகுதியானவங்க?
ம் இந்த ஆதாரம் சொல்றது என்னன்னா, ஆவியால் பிறந்தவர் எவருமே தகுதியானவர் தான்.
ஓ, ஆவியால் பிறந்தவரா?
ஆனா அந்த வார்த்தைக்கு இங்க ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கு.
அது என்ன? எப்படி விளக்குது இந்த உரை?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அதாவது இந்த உரையின்படி அந்த அழைப்போட மதிப்ப ஒருத்தர் முதல்ல புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, அதுக்காக தன் விருப்பத்தோட எல்லாத்தையும் தியாகம் செய்ய தயாரா இருக்கணும்.
எல்லாத்தையுமா? Willingly sacrifice is all.
ஆமா, அந்த மனப்பூர்வமான முழுமையான அர்ப்பணிப்பு இருக்கு பாருங்க, அதுதான் ஒருத்தர் பரிசுத்தமாக்கப்பட்டு ஏத்துக்கப்பட்டு ஆவியால் பிறப்பிக்கப்பட்டாருங்கிறதுக்கு அடையாளம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ வெறும் ஞானஸ்நானம் மட்டும் முக்கியம் இல்ல, அந்த அர்ப்பணிப்பு மனப்பான்மை, அந்த தியாகம் தான் முக்கியம்னு சொல்றாங்களா?
அதேதான், சரியா சொன்னீங்க.
அப்போ எப்போ ஒருத்தர் இந்த வேலைக்கு வராங்கங்கிறது, அதாவது முன்னாடியே பின்னாடியாகிறது முக்கியம் இல்லையா?
முக்கியமே இல்ல. நீங்க சமீபத்துல வந்தவரா இல்ல ரொம்ப காலமா இருக்கிறவராங்கிறது ஒரு பொருட்டே இல்லன்னு இந்த உரை சொல்லுது.
அப்போ எது முக்கியம்?
அந்த அர்ப்பணிப்பு தான். அந்த தன் விருப்பப்படி எல்லாத்தையும் தியாகம் செய்யற மனநிலை, அதுதான் முக்கியம். அந்த வசனத்துல வருதே, பகலின் பாரத்தையும் வெயிலையும் சகித்தோம்னு.
ஆமா ஆமா.
அத வந்து எவ்வளவு நேரம் வேலை செஞ்சாங்கன்ற அர்த்தத்துல பார்க்காம அவங்களோட அர்ப்பணிப்பு எவ்வளவு தீவிரமா இருந்துச்சுங்கிற அர்த்தத்துல பாக்குறாங்க.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. சரி, அப்போ அந்த வெகுமதியில சமத்துவம், எங்களுக்கு இவங்கள சமமாக்கினீரே அனு புகார் சொல்றாங்களே, அதை எப்படி இந்த உரை நியாயப்படுத்துது?
ம் அத வந்து ஒரு பெரிய படத்தோட இணைச்சு பார்க்கணும். இந்த சமத்துவம் வந்து நேரடியா ஜீவ கிரீடம், அதாவது கிரவுன் ஆஃப் லைஃப் கூட சம்பந்தப்பட்டது.
ஜீவ கிரீடமா?
ஆமா, இந்த பக்தி உரையின்படி அந்த ஜீவ கிரீடம் ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், அவருடைய மரணத்துக்குள்ளான ஒரே ஞானஸ்நானம். இந்த அடிப்படையில பந்தயத்துல ஓடுற எல்லாருக்கும் சமமா கிடைக்கக்கூடியது.
ஓ, அப்ப எவ்ளோ காலம் ஓடணுங்கிறது இல்ல.
இதுதான் தகுதியை தீர்மானிக்குது.
ஆக இது காலத்தை விட அர்ப்பணிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு சம வாய்ப்புன்னு சொல்லுது.
சரிதான்.
புரியுது. இந்த உரையில கடைசியா ஒரு ஊக்கமான வார்த்தையும் வருது. பிரியமான உடன் உழைப்பாளர்களே, தைரியமாக முன்னேறுங்கள் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, Press nobly on then, dear fellow labourers.
இந்த விளக்கத்தை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இதுக்கான மூல ஆதாரம் R E P N one nought four five point ஃபைவ்னு குறிப்பு இருக்குல்ல?
ஆமா, அது இந்த விளக்கத்தோட மூலம் எங்கிருந்து வருதுன்னு காட்டுது.
சரி, அப்ப மொத்தத்துல இந்த ஆதாரத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? மத்தேயு இருபது புள்ளி பன்னெண்டு பத்தின இந்த குறிப்பிட்ட விளக்கம், சேவை செஞ்ச கால அளவை விட அந்த முழு மனசோட செய்யற தியாகம், அப்புறம் அந்த ஆவிக்குரிய தயார் நிலை, ஆவியால் பிறந்தவர்ங்கிற நிலை, இதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆமா, அது மட்டும் இல்ல.
சொல்லுங்க.
அந்த ஒரே விசுவாசத்துல பங்கு பெற எல்லாருக்குமே அந்த ஜீவ கிரீடம்ங்கிற பரிசு சமமா நிச்சயம் கிடைக்கும்னு சொல்லுது.
சரி, இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அதாவது இந்த ஆதாரம் வந்து அர்ப்பணிப்ப அடிப்படையா வச்சு வெகுமதியில சமத்துவம்னு ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வையை முன்வைக்குது.
ஹம்.
கால அளவை விட விருப்பமும் அர்ப்பணிப்பும் தான் பெருசுங்கிற இந்த கருத்து இந்த குறிப்பிட்ட ஆன்மீக சூழலை தாண்டி நம்ம அன்றாட வாழ்க்கையில, வேலையில, உறவுகள்ல, மத்த இடங்கள்ல இது எந்த அளவுக்கு பொருந்தும்?
ஆமா, இல்லனா எப்படி இத பத்தி விவாதிக்கலாம்?
ஆமா, இது வந்து நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.